தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிதான் அமைக்கப்படும் என அமித்ஷா தெரிவித்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தனித்த ஆட்சிதான் என அதிமுகவினர் கூறியிருப்பது குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. நடுவண் உள்துறை அமைச்சர் அமித்ஷா செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு அளித்த நேர்காணலில் தமிழ்நாட்டில் கூட்டணி அரசு அமைக்கப்படுமா என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அவர், தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயம் அரசு அமைக்கும், அதில் பாஜகவின் பங்கு இருக்கும் என்று கூறினார். தமிழ்நாட்டில் அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும், கூட்டணி ஆட்சி கிடையாது என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறி வந்த நிலையில் அமித்ஷாவின் இந்த கருத்து அதிமுகவினரிடையே அதிருப்தியையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி, தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தான் என கூறினார். கூட்டணி குறித்த எந்த முடிவு என்றாலும் அது எடப்பாடி பழனிசாமி தான் அறிவிக்க வேண்டும் என்றும் அவர் சொல்வதே இறுதி முடிவு என்றும் கூறினார். கூட்டணியின் கட்டளை தளபதி எடப்பாடி பழனிசாமி தான். அமித்ஷா எந்த அர்த்தத்தில் அப்படி சொன்னார் என்பது எனக்கு தெரியாது. எடப்பாடி பழனிசாமி சொல்வதுதான் இறுதி தீர்ப்பு என்றும் ராஜேந்திர பாலாஜி தெரிவித்தார்.
அது சம்மந்தம் எது சம்பந்தமான முடிவாக இருந்தாலும் எங்களுடைய தளபதி, எங்களுடைய தலைவர் எடப்பாடியார் தான். அவர் எடுக்கின்ற முடிவுகளை நாங்கள் ஒட்டுமொத்தமாக ஏற்றுக்கொள்வோம். அதிமுக அத்தனை தொண்டர்களும் ஏற்றுக்கொள்வோம்.
கூட்டணி தலைமை வந்து அதிமுக தான் சொல்றீங்க. ஆனா முடிவு எல்லாமே அமித்ஷா தான் அறிவிக்கிறார். கூட்டணி ஆட்சியா இருக்கட்டும் எல்லாமே அமித்ஷா தான் அறிவிக்கிறாரு.
தேர்தலுக்கு இன்னும் 10 மாசம் இருக்கு. அதுக்கு முன்னாடியே வந்து நீங்க வந்து பதட்டப்பட வேண்டாம். சரியான முடிவுகளை சரியான நேரத்தில் சரியான வியூகத்தில் எடப்பாடியார் எடுப்பார், முடிவை அறிவிப்பார். அதிமுக பிஜேபி கூட்டணி பலமாக இருக்கிறது, வளமாக இருக்கிறது, வல்லமையாக இருக்கிறது, தெளிவாக இருக்கிறது, தெம்பாக இருக்கிறது.
இதேபோல தமிழகத்தில் கூட்டணி ஆட்சியை மக்கள் விரும்ப மாட்டார்கள் என முன்னாள் அமைச்சர் வைகை செல்வனும் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஒரு கட்சி ஆட்சி என்பதுதான் தற்போது வரை இருக்கும் நடைமுறை என்றும் மக்கள் அதைத்தான் விரும்புகிறார்கள் என்றும் கூறியுள்ளார். எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்றும் ஆட்சி ஒற்றை ஆட்சியாகத்தான் இருக்கும் என்றும் அவர் கூறினார். கூட்டணி என்பது தேர்தலோடு முடிந்து விடுகிறது என்றும் ஆட்சியில் கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லை என்றும் வைகை செல்வன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இதனிடையே நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், கூட்டணி ஆட்சி தொடர்பாக அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமியும் சேர்ந்து பேசி முடிவு எடுப்பார்கள் என தெரிவித்துள்ளார்.